வணக்கம். இன்றைய தகவல்: இந்தியாவிலேயே மிகவும் செழிப்பான கலாச்சாரம், பண்பாடு, மொழி, மக்கள் பாதுகாப்பு மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலம் என்றால் அது நம் தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட நம் தமிழ்நாடு எப்படி உருவானது என நாம் தெரிந்து கொள்ளுவோம். அதற்காக எத்தனை போராட்டம், தியாகம், உயிரிழப்புகள் இதையெல்லாம் எப்படி சந்தித்தார்கள் என்பதை நாம் பார்ப்போம். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு நமது தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலமே கிடையாது. அதற்கு முன்பு பல்வேறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டது. சங்க இலக்கியங்களின் நிலத்தின் பண்புகளையும் மக்களின் வாழ்க்கை முறைகளையும் கொண்டு ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு நிலத்திற்கும் மக்களின் பண்புகள், தெய்வங்கள், தொழில், உணவு முறை என வேறுபட்டிருந்தது. அதன் பின் வந்த மூவேந்தர்களின் ஆட்சியின் போது சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என அழைக்கப்பட்டது. மூவேந்தர்களின் ஆட்சிக்கு பின் பல்லவர்கள் காலத்தில் தொண்டை நாடு என அழைக்கப்பட்டது. இது மட்டுமல்ல, வே நாடு, ஆய் நாடு, கொங்கு நாடு எனவும் அழைக்கப்பட்டது. பண்டைய காலத்தில் தமிழகத்திற்கு என நிலையான எல்லைகள் கிடையாது. பல்வேறு படையெடுப்பு ஒப்பந்தங்கள் காரணமாக தமிழக எல்லைகள் மாறிக்கொண்டே இருந்தது. குறிப்பாக மூவேந்தர்கள் காலத்தில் தமிழக எல்லைகள் மிக பெரிதாக பரந்து விரிந்து இருந்தது. முக்கியமாக ராஜராஜ சோழன் காலத்தில் இலங்கை, தென்னிந்திய பகுதிகளான கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய பகுதிகளும், வட இந்திய பகுதிகளான ஒடிசா, கங்கை நதி கரையை ஒட்டிய சில பகுதிகளும், லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபார் தீவுகள், தென்கிழக்கு ஆசியா, மாலத்தீவு, மலேசியா, இந்தோனேசியா ஆகியவை ராஜராஜ சோழனின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளாக இருந்தது. தமிழர்கள் வாழும் பகுதிகளாகவும் இருந்தது. இப்படிப்பட்டு பரந்து விரிந்து இருந்த இந்த நிலத்தில் மூவேந்தர் வீழ்ச்சிக்கு பிறகு டெல்லி சுல்தான்கள், விஜயநகர பேரரசு, நாயக்கர்கள், மராத்தியர்கள், ஆற்காடு நவாப்புக்கள் படையெடுப்பிற்கு பிறகு தமிழக எல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கொண்டே இருந்தது. இந்த சூழலில்தான் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வணிகம் செய்ய இந்தியாவிற்குள் நுழைந்தது. நன்றி, வணக்கம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த தகவல்கள் நிகழ்ச்சியில் காண்போம்.